வாங்க நண்பா, நான் தான் உங்கள் கிரைம் ஃபார் கேமர். இன்றைக்கி நம்ம என்ன புது புது ஈவெண்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்களே ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. அட நம்ம நினச்ச ஈவெண்ட்டெல்லாம் வந்திருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஈவெண்ட்டு நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக சொல்லிக்கிற மாதிரியெல்லாம் கிடையாது. அடுத்த ஈவெண்ட்டும் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி கிடையாது. ஏன்னா இந்த எமௌண்ட் ஆல்ரெடி விட்டுருக்கானுங்க. உப்பிட்ட மண்டை இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் விட்டுட்டானுங்க. அடுத்து சாஸ்கி பண்டலுங்க. இந்த பண்டலு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை டைமண்டில் விட்டுருந்தானுங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது ஒரு 10 ஸ்பின்னு 200 டைமண்டு கிட்ட வாங்கினாங்க. ஆனால் இங்கே 5 ஸ்பின்னு 19 டைமண்டு தான். 10 ஸ்பின்னு வெறியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 38 டைமண்டு தான். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தரமாக வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு விட்டுருக்கானுங்க. ஒரு ஸ்பின்னு 5 5 டைமண்டு தான். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பண்டல் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் சர்வரில் 200 டோக்கன் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 300 டோக்கன் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்குது. இது மாதிரியே இந்தியன் சர்வரில் விட போகிறாங்களா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆனால் இது போல இல்லைனாலும் கம்மி டைமண்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குவாங்க. ஏன்னா ஆஃபர் விடுவாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா 200 டைமண்ட்ன்றது 100 டைமண்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாகும். அதே மாதிரி தான் நரேட்டோ பண்டலும் பார்த்தீங்கன்னா 5 ஸ்பின்னு வெறும் 39 டைமண்ட் தான், 9 டைமண்ட் தான் ஒரு ஸ்பின்னு. இதே மாதிரி முடிய போகிற கட்டத்தில் 200 டைமண்டு 10 ஸ்பின்னு 100 டைமண்டாக ஆகும். அதனால் ப்ரோ இப்போ எனக்கு கிடைக்கவே இல்லை ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதிகமாக டாப் அப் பண்ணி எல்லா டைமண்டும் வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. லாஸ்ட் கட்டத்தில் உங்களுக்கு ஆஃபரை போட்டு அசால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நரேட்டா பண்டலாக இருக்கட்டும், சாஸ்கி பண்டலாக இருக்கட்டும், ஈஸியாக எடுக்கிற மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா கரீனாக்காரன் கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் எதையும் போட்டு கவலைப்பட வேணாம். இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விழற மாதிரி கொடுக்க மாட்டாங்க, அந்த ஒரு டோக்கனை மட்டும் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா கம்மி ஸ்பின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதனால் பண்டலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஒரு டோக்கன் விழுந்தா அந்த 5 டோக்கன் வர வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் வாங்க முடியும். ஆனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நரேட்டா பண்டலும் விழற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆனால் நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, நமக்கு லாஸ்ட் டைமில் கண்டிப்பாக ஆஃபர் விடுவானுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தரமான சம்பவம்லாம் நடக்க போகுதுங்க. அது என்னடா தரமான சம்பவம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக நரேட்டா பண்டலு, சாஸ்கே பண்டலு இவங்களெல்லாம் விட்டுருந்தாங்க பார்த்தீங்களா, ஜெரையா, அதுக்கப்புறம் சாக்குரா, இதெல்லாம் பயங்கரமாக ஃபேமஸ் ஆயிடுச்சு. அதனால கரீனாக்காரன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஆளுங்களை இறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து பார்த்தீங்கன்னா சம்பவம் பண்ணுறாங்க. அதை நான் பின்னாடி பார்க்குறேன். அதுக்கப்புறம் கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்கன்னா 100% வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட் வந்துடும். கொராமா இருக்குது பார்த்தீங்களா, கொராமாவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏறி வர மாதிரியும், அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ளைட்டில் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இறங்குவீங்க பார்த்தீங்களா, ஸ்கேட் போர்டுக்கு பதில் கொராமா மேலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏறி ஸ்கேட் போர்டுக்கு பதில் அது மேலே போகலாம். இந்த ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துடும். ஸோ உங்களுக்கு பார்த்துக்குங்க, இது நல்லா இருக்குது ப்ரோ, இது செமையாக இருக்குது, இது எனக்கு வேணும் ப்ரோ அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா டைமண்டை சேர்த்து வச்சுருக்கீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருவானுங்க, ரீசெண்ட்லேயே விட்டுருவானுங்க. இன்னும் ஒரு 10 நாள் 5 நாள் போனாலே போதும்.
இந்த ஈவெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருவானுங்க. ஆனால் பார்க்கவே பங்கமாக இருக்குது பாருங்க, செமையாக இருக்கும் இந்த ஈவெண்ட்டு. நீங்கள் எடுத்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா குராமா மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஜம்ப் பண்ணி பயங்கரமாக வரலாம். ஃப்ளைட்லேருந்து இறங்கும் போது குராமா மேலேயே ஏறி நின்று Naruto வந்து பார்த்தீங்கன்னா மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இறங்குவாப்புல, வெறித்தனமாக இருக்குது. இந்த ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 100% உறுதிங்க. ரைட்டு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாஸ்கி பண்டலு, அதுக்கப்புறம் நம்ம Naruto பண்டலு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்மி டைமண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். அது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. லாஸ்ட் டைமில் ஆஃபரில் விடுவானுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சாய்ஸும் இருக்குது. நீங்கள் வந்து ஸ்பின் பண்ணும் போது அதில் 100 டோக்கனு, 30 டோக்கனு, அது மாதிரி அந்த டோக்கனை அதிகப்படுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா Naruto Sasuke bundle எடுத்துடலாம். அதே மாதிரி உங்களுக்கு இன்னொன்று செமையான ஒரு அப்டேட்டு என்னடா இது, டாப் அப்பில் 100 டைமண்ட் டாப் அப் பண்ணால் 100 டைமண்ட் போனஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் யாருன்னா புதுசாக ஐடியை ஓப்பன் பண்ணீங்கன்னா இந்த ஆஃபர் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4000 ரூபாய்க்கு டாப் அப் பண்ணுறீங்க, 5600 டைமண்ட்னா அது அப்படியே டபுளாக மாறும். 5600 அப்படியே டபுளாக மாறினா எவ்வளோ, 10,000க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமண்ட் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம கக்காஷி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காரா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உரோச்சிமாரு, இட்டாச்சி, இவங்க எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா Naruto event ஃபேமஸ் ஆனதால் திருப்பி கொண்டு வர போகிறாங்க. அது பயங்கர மாசாக இருக்க போது. ஜிராயாவை ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஈவெண்ட் மூலியமாகவே வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Naruto, சசுகே, ஜிராயா, அதுக்கப்புறம் சாகுரா, இந்த ஈவெண்ட் எல்லாம் பயங்கரமாக எல்லா இடத்தையும் ட்ரெண்ட் ஆயிடுச்சு. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இட்டாச்சி, அதுக்கப்புறம் உரோச்சிமாரு, அதுக்கப்புறம் மாதரா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆளுங்களை வந்து பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக காரா, அப்புறம் இவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இறக்கி சம்பவம் சிறப்பாக செய்ய போகிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் Naruto ஃபேனாக இருந்தீங்கன்னா இந்த கேரக்டரில் எந்த கேரக்டர் உங்களுக்கு பிடிக்குதோ அதை நீங்கள் மாசாக எடுக்கலாம். ஏன்னா நரேட்டோக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா செமையான கேரக்டரெல்லாம் விட போகிறாங்க. ஸோ அதனால நீங்கள் டைமண்டை சேர்த்து வச்சு அது வாங்குங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சது மாதரா. நான் கண்டிப்பாக இந்த வாட்டி மாதரா பண்டலை மட்டும் எடுக்காமல் விட மாட்டேன். ஸோ ஓகே நண்பா, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஈவெண்ட்டெல்லாம் வரப்போதோ அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு முன்னாலேயே சொல்லிடுவேன். ஸோ வெறித்தனம் வெறித்தனம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஈவெண்ட் விடும் போது இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், கமெண்ட் எல்லாத்தையும் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலான்னு போறேன் சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க வீடியோவை தள்ளிட்டு. அண்ட் you're வாட்சிங் cry for gamer. Tata, bye, see you.